Welcomes to Madhu stock. நான் உங்கள் மதுமிதா. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிக் பாஸில் ஒன் ஆஃப் the contestant தான் வந்து அனிதா. அனிதா வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எவிக்ட் ஆகி வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போகும்போது இந்த நியூ இயரை நான் ரொம்ப என்னோடய ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ண போகிறேன்னு ரொம்ப ஹாப்பியாக போனாங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு. அனிதா சம்பத் அவரோட அவங்களுடைய அப்பா ஆர்சி சம்பத் அவங்க வந்து திடீர்னு இன்னைக்கு காலையில் மாரடைப்பால் இறந்துட்டாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. இந்த நியூஸ் வந்து அனிதாவுடைய ஹஸ்பண்ட் பிரபாகரன் அவர் தான் வந்து வெளியிட்டிருக்காரு. ஆர்சி சம்பத் அவர் வந்து ஷீரடி போயிருந்ததாகவும் அங்கே தான் அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டதாகவும் அவருடைய பாடி வந்துட்டுருக்குது அப்படின்னு வந்து செய்திகள் வெளியாயிட்டு வருது. பிக் பாஸ்லேருந்து அனிதா வெளியே வந்ததுக்கப்புறம் இன்னுமே வந்து அவங்க அப்பாவோட என்ன பேசலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே இப்படி ஆனது ரொம்பவுமே வந்து மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ஆர்சி சம்பத் அவர் வந்து ஒரு எழுத்தாளர், நிறைய புத்தகங்களை வந்து எழுதியிருக்காரு. நம்மளும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.